நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வசனத்தின்படி தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த காணொளி வாயிலாக முன்னாள் லேச்சலராகிய D.கிப்சன் அவர்கள் கூறிக்கொள்வது நல்லதொரு காரியமாக பேச விரும்புகிறேன். 6 கவுன்சிலிலும் நமது திருமண்டலத்திலே அநேகர் DSF அணியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றுள்ளீர்கள். அதற்காக இந்த நேரத்தில் நான் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக இடங்களிலே தவறான செய்திகளை பரப்புவதை நான் அறிந்தேன். அந்த தவறான செய்தி என்னவென்றால், எஸ்டிகே அணியினர் பரப்புவது நாங்கள் 80% இருக்கிறோம், 85% இருக்கிறோம் என்று தவறான செய்திகளை பரப்பி வருகின்றனர். மக்கள் அந்த வீண் வதந்தியை நம்பாதீர்கள். அது தவறான கருத்து, தவறான செய்தி. இதை கண்டிப்பாக நான் இதை இந்த இடத்துல மறுக்கிறேன். அதாவது தூத்துக்குடி கவுன்சில் எடுத்துக்கொண்டால் அங்கே அநேக தலைவர்கள் உள்ளனர். அந்த தலைவர்கள் அந்தந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளனர். அதுதான் உண்மையான செய்தி. அதனால் தூத்துக்குடியிலே சற்று குறைவாகத்தான் நாங்கள் வென்றுள்ளோம். நாங்கள் உண்மையை எப்பவுமே ஒப்புக்கொண்டுள்ளோம். ஆனால் மீதமுள்ள 5 கவுன்சிலிலும் DSF அணியை சார்ந்தவர்கள் அமோகமாக வெற்றியை நாங்கள் பெற்றுள்ளோம். ஆக மொத்தம் 6 கவுன்சிலும் சேர்த்து தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்திலே 60-63% வெற்றிகளை புள்ளிகள் தெளிவாக எடுத்துண்டு நாங்கள் பெற்றுள்ளோம் என்பதை இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் பொய்யான செய்திகளை பரப்பி இங்கே DSF அணியினர் தோற்றுள்ளனர், அதனால் அவர்கள் நிற்க மாட்டார்கள் என்று சொல்லும் கருத்து அவ்வளவும் முற்றிலும் பொய்யான கருத்தாகும். DSF அணி சார்பாக கண்டிப்பாக நின்று உங்களோடு தோளோடு தோள் கொடுத்து உங்களது வெற்றியினை நாங்கள் அதை திருச்சபைகளுக்கு எப்படி வளர்ச்சி செய்வோம் என்று உறுதி கூறிக்கொண்டு இந்த இடத்திலே அன்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். அநேகர் பார்த்தோமென்றால் இன்றைக்கு டீச்சர்ஸ் செலெக்ஷனுக்கு நாமினேஷன் தாக்கல் செய்யப்படுகிறது. டீச்சர் செலெக்ஷனுக்கு நாமினேஷன் தாக்கல் படுவதை பார்த்தால் அநேக இடங்களிலே எஸ்டிகே ராஜன் அணியினர் மிரட்டியுள்ளனர். டீச்சர்ஸ் பயந்து போய் இருக்கிறார்கள். நாங்கள் அப்படி இல்லை. எங்களுக்கு சொன்னவுடன் அனைத்து டீச்சர்களும் எங்களுடன் சேர்ந்து இணைந்து செயல்படும் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் நாமினேஷன் தாக்கல் பண்ணிவிட்டார்கள். அதனால் டீச்சர் செலெக்ஷனிலும் கண்டிப்பான வெற்றி உறுதியாகிவிட்டது. அதனால் டீச்சர்ஸ் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிதான் நாங்கள் டீச்சர் செலெக்ஷன் வேண்டாம் என்று ஜோதிமணி சார் அவர்களிடம் அநேக முறை முறையிட்டுள்ளோம். ஆனால் அவர்கள் கண்டிப்பான முறையிலே கடைசி வரைக்கும் நடத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்திலே நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் டீச்சர் செலெக்ஷன் வருகிறது. டீச்சர் செலெக்ஷனும் வர சனிக்கிழமை நீங்கள் அநேக இடங்களிலே வெற்றி பெற்று DSF அணி சார்பாக உங்களோட வெற்றிகளை குவிக்குமாறு அன்புடன் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லை, இன்று நான் கேள்விப்பட்டேன், சாயர்புரத்திலே குருவானவர்கள் மிரட்டல் என்று கேள்விப்பட்டேன். இது கண்டிப்பாக கண்டிக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, குருவானவர்களுக்கு இன்று 12ஆம் தேதி ஆகியும் இன்னும் சம்பளம் போடவில்லை. இதை நாங்கள் கண்டித்த பொழுது ஓரிரு நாளில் சம்பளம் போடப்படும் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது ஒரு முற்றிலும் கண்டிக்கத்தக்கதான ஒரு செய்தி. குருவானவர்களுக்கு நாங்கள் இருக்கும் பொழுது 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, 1ஆம் தேதிக்கு பிந்தாமல் சம்பளத்தை போட்டுள்ளோம். ஆனால் நிர்வாகத்தை வேண்டுமென்றே பறித்துவிட்டு இன்று குருவானவர்கள் பூரம் கஷ்டப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இது தொடராது என்பதை இந்த இடத்தை நான் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது நாங்கள் DSF அணி சார்பாக நிற்க மாட்டோம் என்று ஒரு சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகின்றனர். இது முற்றிலும் தவறானது. நாங்கள் DSF அனைத்து DC பெருமன்ற உறுப்பினரும் சேர்ந்து அயராது உழைத்து திருச்சபைக்கு பாடுபடும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை என்று நான் அந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாது இங்கே நடக்கக்கூடிய தேர்தலை பார்த்தோம் என்றால் நமது திருமண்டல கான்ஸ்டியூஷன் படி எங்கேயுமே நடக்கவில்லை. திருமண்டலத்திலே நமது கான்ஸ்டியூஷன் படி நடக்க வேண்டும் என்றால் இன்று ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் என்றால், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் என்றால் காலையில் 10 மணிக்கு தான் தேர்தலிலே ஓட்டர் லிஸ்ட் வருகிறது. ஜோதிமணி சார் கையெழுத்து போட்டு எல்லாத்துக்கும் 10 மணிக்கு தான் ஓட்டர் லிஸ்டே வருகிறது. அநேக இடங்களிலே 30 வாக்குகள், 50 வாக்குகள், 100 வாக்குகள், 200 வாக்குகள், 250 வாக்குகள் வரைக்கும் DSF அணியினரின் வாக்குகளை அடித்துவிட்டு தூத்துக்குடியிலே ஒரு சில இடங்களிலே வென்றுள்ளார்கள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் டூவிபுரத்திலே 1100 ஓட்டுகளாக கடந்த முறை அவர்கள் கையெழுத்திட்டு அனுப்பியுள்ளனர். இந்த முறை 1350 வாக்குகள் என்று சேர்த்துள்ளனர். இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்படி பல இடங்களிலே வாக்குகளை மாற்றிவிட்டு ஒரு சில இடங்களிலே அவர் வென்றிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் நம் கூட இருக்கிறார்கள் என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. பிஷப்போடைய கருத்து என்னவென்றால், பிஷப் அவர்கள் நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, கிப்சன் நமது ஜோதிமணி நிர்வாகி அவர்கள் தேர்தலை நடத்துகின்றனர். ஆனால் எந்தவித சேர்மனுக்கு அவர்கள் எந்தவித அறிவிப்பும் கொடுக்கவில்லை. எந்தவித இப்படி நடத்துகிறோம், இப்படி செய்கிறோம் என்று எந்தவித செய்தியும் அவர்கள் சொல்லவில்லை. இப்படி ஒரு நிர்வாகம் நடத்துகிறது என்றால் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. நம்ம திருமண்டலத்திற்கே இது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். பிஷப் என்றால் நமது திருமண்டலத்திலே அவர்கள் சேர்மனாக இருந்து அவர்கள் இருந்து நீதிபதி அவர்கள் செயல்பட வேண்டும். ஆனால் எந்தவித அறிவிப்பும் அவர்களுக்கு கொடுக்காமல் அவர்கள் தேர்தலை நடத்தி கொண்டிருக்கின்றனர். இப்படி பல கருத்துக்களை நாம் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு திருமண்டலத்திலே குருவானவர்கள் மிரட்டுவது, மிரட்டப்படுவது, அவர்களுக்கு சம்பளம் போடாத கருத்துக்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. பிஷப் அவர்கள் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள், அநேகரை மாற்றி மாற்றி ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆர்டர் படி நீங்கள் செயல்படுங்கள். கவுன்சில் சேர்மனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், பிஷப் ஆர்டர் தான் செல்லும், எந்த வகையிலும் அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ட்ரெஸரரோ தேர்தல் அதிகாரியோ கவுன்சில் சேர்மனுக்கு பொறுப்பு கொடுக்க முடியாது. நமது திருமண்டல மூல சட்டப்படி பிஷப்போட ஆர்டர் தான் கவுன்சில் சேர்மனுக்கு செல்லும். அதனால் நீங்கள் தைரியமாக ஒவ்வொரு கவுன்சில் சேர்மனும் தங்களது பதவிகளை நீங்கள் வைத்துக்கொண்டு திருச்சபையிலே என்ன வளர்ச்சி பணிகளை செய்ய வேண்டுமோ தைரியமாக நீங்கள் செயல்படுங்கள், எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம் என்று இந்த இடத்தில் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அனைத்து திருச்சபை மக்களும் எங்களோட இருந்து தோளோடு தோள் கொடுத்து உங்களோட ஜபத்தினாலும் எங்களுக்கு வெற்றி தந்த ஒவ்வொரு மக்களுக்கும் இந்த இடத்துல நான் வாழ்த்து கொண்டு இந்த அன்பான வேண்டுகோளையும் வைத்துக்கொண்டு இன்னும் வரக்கூடிய காலங்களிலும் தேர்தலிலே எங்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.